திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் மாணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. நாளும் கோளும் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இந்த ராசி பலன் வந்து இருந்துட்டுருக்கு. தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவலும் நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துட்டுருக்கு. இப்போ இடையில அந்தமான் போயிருந்தேன். அங்கே வந்து வெற்றிமலை முருகன் கோயில் ரொம்பவுமே சிறப்பான கோயில். அங்கே நம்மளை பார்த்த உடனே, சார் உங்கள் நிகழ்ச்சியை பார்க்காம நான் எதுவும் பண்ணுறதில்லை, எல்லா விஷயங்களும் நீங்கள் சொன்னது நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக ஆன்மீக தகவலில் இருந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. இன்னொருத்தரை சந்திச்சா அவங்க வந்து, சார் நீங்கள் சொன்ன அந்த மகாலட்சுமி ஆர்டர் பண்ணியிருக்கேன் சார், அஷ்டலக்ஷ்மியாக வாங்கி வச்சு பூஜை பண்ணுறேன் சார், உண்மையாகவே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி வந்தவுடனே, அதுவும் பாருங்கள் எங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாள் எனக்கு கொரியர் வந்தது சார், ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குன்னு. இந்த மாதிரி நிறையா பேர் சொல்லும் பொழுது ரொம்ப ஆனந்தத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு பிரயாணமாக இருந்தது. அங்கே வெற்றிமலை முருகன் கோயில் கீழே ஏறும் பொழுதே காரிய சித்தி விநாயகர், காரியத்தை வெற்றி விநாயகர், காரியத்தை ஜெயித்து கொடுக்கக்கூடிய வேண்டும் வரத்தை அருளக்கூடிய விநாயகர் பெருமானை பார்த்தேன். அதுக்கப்புறம் நேராக மேலே போகிறேன். அங்கே படியேறி போகணும். அங்கே போன உடனே அந்த இடத்துல லெஃப்டில் குபேரரை பார்த்தேன். முருகப்பெருமான் அற்புதமாக வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறார். வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான முருகர். திருவண்ணாமலையில் அந்த மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இப்படி நின்னாலும் பார்ப்பார், இப்படி நின்னாலும் அந்த சுழல் படம் அங்கே வந்து பார்த்தேன். எந்த பக்கத்துலேருந்து பார்த்தாலும் அந்த உங்களை பார்க்குற மாதிரியே இருக்கும். மேலே வந்து நவக்கிரகங்கள், அந்த நவக்கிரகங்களுக்கு நடுவில் சூரிய பகவான் ராசி கட்டம் அதுலேயே இருந்துருக்கு. ரொம்ப பிரமாதமான ஒரு ஓவியத்தை வந்து அந்த கோயிலில் சக்கரங்கள், எல்லா இடங்கள்லையும் சக்கரங்கள், அதே மாதிரி நட்சத்திரம் சரவண பவங்கிற அந்த அந்த வரைபடத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. வேலும் மயிலும் நிறைய இடங்கள்ல அங்கே வரைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. சிவபெருமான் அற்புதமாக அபித குச்சலாம்பா சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமியாக அந்த இடத்துல கவசத்தோட, வெள்ளி கவசத்தோட காட்சி கொடுத்தார். சுற்றி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர், அதுமாதிரி ராதே கிருஷ்ணர், ஐயப்ப சுவாமி, விநாயகப் பெருமான், நவக்கிரகங்கள் இருக்குது. சனீஸ்வரருக்கு ஒரு தனி சந்நிதி அந்த கோயிலில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அந்த ஆலயம், பிரம்மா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
அற்புதமான ஒரு கோயிலாக இந்த கோயில் வந்து இருக்குது. அம்பாளுக்குன்னு ஒரு தனி சந்நிதி, காமாட்சி அம்பாளுக்குன்னு தனி சந்நிதி வந்து இருக்குது. முருகப்பெருமானுக்கு இடது பக்கம் காமாட்சி அம்பாள், வலது பக்கம் பார்த்துட்டோம்னா பரமேஸ்வரர். ரொம்ப அற்புதமான நடுவில் முருகர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த மாதிரி அந்த கோயில் வந்து வெற்றிமலை முருகன், வெற்றியை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானாக அந்த முருகன் வந்திருக்கு. கடலோரத்தில் முருகனை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய முருகனையும் அதே மாதிரி ஐயனார் திருக்கோயில், அந்த கோயில் அந்தமானில் வந்து ஐயனார் திருக்கோயிலும் ரொம்ப பிரமாதமான கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகனை வந்து மலை, பூமி, கடல், அதாவது மலை கடலுக்கு பக்கத்தில் மலை கோயிலாக இந்த கோயிலை வந்து நீங்கள் பார்க்க முடியுது. வெற்றிமலை முருகன் கோயில் அந்தமான். யார் போனாலும் அங்கே போய் அந்த முருகனை தரிசனம் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் முருகர் தான் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து இன்றைய தினத்தில் 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பஞ்சாங்க குறிப்புகளில் நாள், நட்சத்திரம், திதி, அதே மாதிரி இன்னைக்கு ராகுகால யமகண்டம் போன்ற விஷயங்களை பார்க்க போகிறோம். 12/5/2025 விஸ்வாவசுவருடன் சித்திரை மாதம் 29ஆம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி காலை 6:48 வரை, பின்பு விசாகம். இன்றைய திதி பௌர்ணமி இரவு 10:44, பின்பு பிரதமை. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 6:48 வரை, உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டேன்னா பௌர்ணமி நேற்று இரவு 8:48 இன்னைக்கு இரவு 10:44 வரைக்கும். நேற்றையும் கிரிவலம் போறவா, இன்றும் கிரிவலம் போறவா இருந்துட்டு இருப்பா. சத்தியநாராயண விரத பூஜையை நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை ரொம்பவுமே சிறப்பு. லக்ஷ்மி நாராயண விரதம் ரொம்பவுமே சிறப்பு. உமாமகேஸ்வர பூஜை, கல்யாணம் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கோம், உமாமகேஸ்வர பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. ஆக இன்றைய தினம் பௌர்ணமி. மதுரையில் திருவிழா உலகமெங்கும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழாவாக நடந்து கொண்டிருந்ததை நம்ம பார்த்தோம். தினந்தோறும் மீனாட்சி அம்பாளுடைய அந்த விசேஷம், மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக, மதுரை மக்கள்லாம் ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளை நினைத்து பிரார்த்தனை பண்ணுறது, கள்ளழகருக்காக வேண்டுறது, இப்படி ரொம்ப சிறப்பான ஒரு திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கு. இன்னைய தினம் பார்த்துட்டிங்கன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக இருந்து கொண்டிருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு மலைக்கோயில் கிரிவலம் ரொம்பவுமே சிறப்பு, ரொம்பவுமே சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. நம்ம திருவண்ணாமலையில் சாது யாத்திரை ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போவும் நம்மளுடைய மாணவர்கள் அதை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நிறைய நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும். எப்படி இப்படி இன்ட்யூஷன், அப்பா இவ்வளோ விஷயம் நடக்கிறதே, மனசில் தோணுனது நடக்கிறதுன்னு. புது ஃபோனு, புது கம்ப்யூட்டர், புதுசாக எதுன்னு யாராவது கொடுத்தானா ரொம்ப ஆனந்தமாக பயன்படுத்துவீங்க. பணம் இல்லைன்ட்டு இல்லை, எல்லாமே இருக்குது. அதை எடுத்து கரெக்டாக செலவு பண்ணக்கூடாது, பத்திரமா வைக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்துட்டு இருப்பீங்க. கார்பெண்டிங், பிளம்பிங் சம்பந்தமான மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்க, டைல்ஸ் சம்பந்தமான வேலைகள், அதே மாதிரி டைல்ஸ் வீட்டில் போடுறது, அதே மாதிரி பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். மேஷராசி நண்பர்கள் எப்பவுமே பிறர் கூட சேர்ந்து ஊரோட ஒத்துவாழுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிறர் சொல்கிற கருத்தை எதிர்த்தே பேச மாட்டீங்க. எல்லாத்தையும் சரி சரி சரி, ஓகே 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 அப்படி கொண்டு போயிடுவீங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, ஒரு பிடிவாத குணம் இருந்துட்டு இருக்கும் மனசுல, இதுதான் இப்படிதான், வேற வழி கிடையாது அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக யோசிச்சு அதை செயல்படுத்துவீங்க. பார்ப்போம், கடவுள் இருக்கார், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்மளுக்கு துணை நிற்பாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்படுவீங்க. நல்லது நடக்கும், ஜெயிச்சு வந்துடுவீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு அனுகூல்யம் பெருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் அடையும். மேலும் கடனை வாங்காதீங்க, மேலும் கடனை வாங்க. சொந்தக்கார்ட்டேருந்து ஒரு ரூபா வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கஷ்டமே பட்டாலும் பரவாயில்ல, கஞ்சியே சாப்பிட்டாலும் பரவாயில்ல, சொந்த பந்தகத்துக்கிட்டேருந்து வாங்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே கடைபிடிக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல தொழில் இருக்குது. ஆட்கள் தான் சரியாக அமையலைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு ஆட்கள் சரியாக அமைவாங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். ப்ரெஷர், சுகர் சம்பந்தமான உபாதை இருந்துட்டு, கால் சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமாக பார்த்துக்கணும். கண் சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபராசி என்பர்களுக்கு இன்றைய தினம் அனுகூல்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேங்கடநாத சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடு. மிதுன ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு எதினும் புது உடை வாங்குறது, ஆபரணங்கள் ஏதாவது வாங்கலாமா, ஒன்று கொடுத்து இன்னொன்று வாங்கலாமா, சீட்டு முடிய போகுது பேசாமல் அதை கொடுத்து இது வாங்கலாமா, இது போன்ற விஷயங்கள்லாம் மனசுல தோணும். பிரயாணங்கள் பற்றி இருப்பீங்க. வெளியூர் பிரயாணங்கள், மிகப்பெரிய நபர்களோட பிரயாணங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. வெளிநாடு வெளியூருக்கு உண்டான டிக்கெட் புக்கிங்லாம் இன்றைய தினத்தில் பண்ணுறதுக்கு உண்டான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான குழப்பங்கள் இருக்கும். இதனால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள்லாம் தாண்டி வந்துடுவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டெய்லி வருமானம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீர் சம்பந்தமான கடல் துறை சம்பந்தமான வேலையில இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, சிறப்பான வழிபாடு மிதுனராசி நண்பர்களுக்கு.
கடகராசி நண்பர்களுக்கு ஒரு பிடிவாதம் பிடிச்சு அந்த பிடிவாதத்திலே கரெக்டாக இருப்பீங்க. இதுவும் கடந்து போகுன்ற ஒரு எண்ணம் மனசுல தோணும். பார்ப்போம், கடவுள் இருக்காருங்கிற நம்பிக்கை, ஒவ்வொரு விஷயத்தையும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. இப்போ இருக்கிற காலமே நல்ல காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போய் அந்த காரியத்தை சாதிச்சுட்டு வந்துடுவீங்க. வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கிக்கிறது நல்லது. கஷ்டமே ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதோ ஒன்று நிற்குமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவீங்க. நகை வாங்கிறது, ஆபரணங்கள் வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல்யம் பிறக்கக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கும். நிறைய தொழிலுக்கு முதலீடு பண்ணி சில காரியங்கள்லாம் வெற்றி பெறத்துக்கு உண்டானதாக இருப்பாங்க. சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்கும், பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கும், ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். கடகராசி என்பவர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயம் அம்மா அப்பாட்ட சண்டை போடக்கூடாது, கோச்சுக்கப்படாது. அவங்க சொல்றதெல்லாம் நல்லதுக்கு தான். காரண காரியம் இல்லாமல் எதுவும் இவாளுக்கு ஒன்றும் தெரியல, இப்போ என்ன நடந்துன்னு இருக்கு பழசே அப்படி கிடையவே கிடையாது. என் காலத்திலேயே அவங்க சொல்றது நீங்கள் திருக்குறள் எடுத்து பாருங்க, எந்த காலத்துக்கும் அதுக்கு சரியா இருக்கும். அதே போன்றுதான் பெற்றவர்களுடைய வார்த்தை எல்லா காலத்துக்கும் சரியா இருக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு சில விஷயங்களை நம்ம சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, ஏதாவது சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது, என்ன இப்படி அப்படிங்கிற ஒரு டென்ஷன் அப்பப்போ மனசுல இருந்துட்டு இருக்கும். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான, அதே மாதிரி கிரிக்கெட் சம்பந்தமான விஷயங்கள்ல சாம்பியன்ஷிப் ஆயிடுவேன், நிச்சயமா ஜெயிப்பீங்க. எக்ஸாம் எல்லாம் எழுதுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் தடங்கள் வரதான் செய்யும், ஆனாலும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. சோதனை இருக்கிற காலம் பூரா உங்களுக்கு சாதனைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். மருத்துவரை சந்திக்கக்கூடிய தினம், அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்பு ரீதியாக இருந்தால் நம்ம செய்த தவறு இன்னைக்கு உடம்பு படுத்துறோம். சரியா உடம்பை கவனிக்கல, இன்னைக்கு இப்படி இருந்துன்னு இருக்கோம். இனிமே சரியா கவனிக்கணும்னு இன்றைய தினத்தில் எடுத்துட்டீங்கன்னா போதும். எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமம் போன்ற விஷயங்களை செய்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் சிம்மராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வேங்கடநாத சுவாமி வழிபாடு விசேஷ வழிபாடாக அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். அப்பப்பா 4-5 நாளாக அந்த மைண்டில் ஒரே சிந்தனை தான். இப்போ பரவாயில்ல, தெளிவாக இருக்கேன் ஒரு விஷயத்துலங்கிற மாதிரி ஒரு சில காரியங்கள்லாம் நீங்கள் அப்படியே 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 ஜெயிச்சு வந்துடுவீங்க. பிறர்கிட்ட ஏதேனும் ஒரு பொருள் வாங்கிட்டோம்னா அதை திருப்பி கொடுக்குற வரைக்கும் கை கால்லாம் நடக்கும். ஏதோ ஒன்று வாங்கணும், நான் ஜெயிக்காமல் விடப்படாதுங்கிற ஒரு படிப்பு நல்லபடியான முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் தலைவலி, ஒத்த தலைவலி, கண் சம்பந்தமான உபாதை, கால் சம்பந்தமான உபாதைகளில் கவனம் தேவை. பிரயாணங்கள் வெற்றி பெறும். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், இன்டீரியர் சம்பந்தமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். ஒரு காரியத்தை ஏற்றுக்கிட்டோம்னா அது முடிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறித்தனம் இருந்துட்டு இருக்கும். பிரயாண அலைச்சல் இதெல்லாம் பார்க்கப்படாது. மழை, வெயில், காற்று, பூகம்பம் அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஓட்டம் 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 ஓட்டம், கன்னிக்கு ஓட்டம் தான்.
இன்றைய தினத்தில் அந்த மாதிரி வேலை வாய்ப்பில் ஸ்ட்ராங் ஆவீங்க. நல்லது நடக்கும், கவலையே பட வேண்டாம். வெற்றிகள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. கன்னிராசி என்பர்களுக்கு யாராவது ரொம்ப பிடித்தமானவன் ஏதாவது சொல்லிட்டா ரொம்ப சென்சிட்டிவாக மாறிடுவீங்க. ஐயோ என்ன போய் இப்படி பேசிட்டாலே, ஐயோ இப்படி பேசிட்டாலே, அந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவ், என்னை பற்றி இப்படி பேசிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஒரு விஷயத்தை மனசில் நினைத்து கொண்டு யோசிச்சுட்டே இருப்பேன். அதையே நடந்தே ஆகணும்னு ஒரு எண்ணங்களை, அதாவது இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டினாப்புலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரே விஷயத்தை நினைத்து ஓடக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. படிக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான தினம். திருமண காரியம் கைகூடி வரும். வேலை வாய்ப்பு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் மூலமாக பிறர் ஜெயித்த வரலாறுகள்லாம் இருந்துன்னு இருக்கு. நீங்கள் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுங்கிற யோசனைகள் இருந்தால் போதும். மாடு, தோட்டம், அதே சமயத்தில் விவசாயம் சம்பந்தமான பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் பலன் கிடைக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். சில முயற்சிகள்லாம் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய கம்பெனி நடத்தின்னு இருக்கிறவங்க, கடன் சுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் அனுகூல்யம் தேடி வரும். எல்லாத்தையும் கடந்து வந்துடுவீங்க. நிறைய விஷயங்கள் பார்த்து பழகினங்காட்டி ஒரு பெரிய விஷயத்தை மனசில் நினச்சிட்டீங்க, அதை தூக்கி போட்டுருங்க. நல்லது நடக்கும், ஜெயிச்சு வந்துடுவீங்க. இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ள முடியும். மூத்த சகோதர சகோதரிகள் ஏதாவது சொன்னால் டக்குன்னு அதை கேட்டுக்கோங்க. அவங்க சொன்ன வார்த்தையை காது கொடுத்து கேட்டிங்கன்னா போதும், அது உங்களுக்கு பெரிய பலன்கள். அன்னைக்கே சொன்னாங்களேன்னு அதை அனுபவப்பட்டு பார்க்கக்கூடாது. சொல்லும் போதே ஏற்றுக்கிறது நல்லது. விருச்சிகராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து சம்பந்தமான விஷயங்கள் யோசனை இருக்கும். நிறைய முயற்சிகளுக்கு அற்புதமான பலன்கள், விடாமுயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கார்பெண்டிங் சம்பந்தமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதே சமயத்தில் ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டிங்கன்னா அது ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே தோணும். அது ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலையே பட வேண்டாம். புது பிஸ்னஸ் சம்பந்தமான யோசனைகள் இருக்கும். தெரியாத பிஸ்னஸில் கால் வச்சிடாதீங்க. தெரிந்த பிஸ்னஸ். மற்றவர்கள் முன்னாடி இன்னொருத்தரை பேசாதீங்க, அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்துட்டு இருக்கும். வேலையாட்களை டக்குன்னு விட்டுற வேண்டாம். இருக்கிற வேலையாட்களை தக்க வைத்துக் கொள்வது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, அப்பா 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 4-5 நாள் நான் பட்ட கஷ்டம் இப்போ பரவாயில்ல, மனசு கொஞ்சம் லகுவாக இருக்குது, கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. ஃபேமிலியில் பேச்சில் கவனம் என்பது தேவை. மூணாவது மனுஷா சொல்கிறத கேட்டு இங்கே பேசக்கூடாது, அங்கே இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொன்றையும் பார்த்து செயல்படுத்துறது நிறைய நிறைய செல்ஃபோன் பார்க்குறது, நிறைய சிஸ்டம் பார்க்குறது தவிர்த்து கொள்வது நல்லது. வீட்டு பக்கத்தில் பார்க் இருக்குது, பீச் இருக்குது, கோயில் இருக்குது, போயிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் தாராளமாக பிரயாணம் பண்ணலாம், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது தாராளமாக பண்ணலாம், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீடு கட்டுறது, வீடு பெயிண்ட் அடிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு வந்துடும். அதே மாதிரி மிகப்பெரிய படிப்புகளுக்காக நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க, உட்காந்து டியூஷன் சென்டர்லாம் அம்மா அப்பா அங்கே இருக்கா, நான் இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக படிச்சுட்டு இருக்கேன், சிவில் சர்வீஸ்க்காக படித்து ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலையே பட வேண்டாம். நல்லபடியான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மன துணிச்சலும் தைரியலட்சுமி வழிபாடு போதும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய யோசனை. ஐயோ 4-5 நாளாக நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், இப்போ பார்த்தா தெளிவாக இருக்குது சார். ஐயோ நான் ஒரு விஷயத்தை மனசில் நினச்சேன், அதே யோசனை பண்ணியிருந்தேன், இப்போ பார்த்தா மனசில் ஒரு கிளியராக இருக்குங்கிற மாதிரி இருந்துன்னு இருக்கும். அதேமாதிரி பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில கான்ட்ராக்ட்லாம் நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும். கடை வாடகைக்கு எடுக்கிறது, மிகப்பெரிய நிறுவனம் நடத்துறது, மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான தினம். கவலையே வேண்டாம். திருமண விஷயத்தில் அவசரப்படப்படாது. எல்லாரும் அவசரப்பட்ட தெளிவாக ஒரு முடிவெடுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். இவா இப்படி சொல்கிறா, அவா அப்படி சொல்கிறா, இவா அப்படி சொல்கிறா, யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும், ஆனால் எனக்கு மனசில் ஒன்று படும் இல்லையா, அதை நினைத்து கொண்டு ஒரு சில காரியத்தை செய்து கொண்டிருப்பீங்க. அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கறது ரொம்ப நல்லது. கும்பராசி என்பவர்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான இரும்பு சம்பந்தமான பிஸ்னஸ், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் கைகூடி வரும். ஒரு விஷயம் தடங்கலாதுன்னா நல்லதுக்கு தான், கடவுள் ஏதோ நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கார், இதை விட பெருசாகாமல் இருந்ததேங்கிற எண்ணத்தை கொண்டு வர்றது நல்லது. இன்றைய தினம் கும்பராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு. மீன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது சற்று கவனம் என்பது தேவை. எல்லாரும் சொல்கிறா டக்குன்னு அவ சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. யோசனை, அதுக்கப்புறம் அது முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம் பிறருக்கும் பாதிக்கக்கூடாது, நம்மளுக்கும் கத்தியாக மாறக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள் பேசாமல் இருந்து அப்படியே மௌனமாக அது இருக்கிறதே ரொம்ப நல்லது. லிசனிங் ஸ்கில்லை நல்லா நிறையா வளர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் ஏதாவது புஸ்தகம் பாதியில் வச்சுருப்பீல்ல, அதை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பழசை முடிக்காமல் அதை எடுத்து செயல்படுத்த, ரெஸ்ட் இத்தனை நாள் வேணும்னு சொல்லிட்டு இருந்தில்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது.
இன்னைக்கு யார்ட்டையும் முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதம், கொஞ்ச நேரம் அப்படியே சுவாமியை வேண்டிக்கிறது நல்ல பலன். இரவு பிரயாணம் வேண்டாம், சாகசங்கள் வேண்டாம், விளையாட்டு வேண்டாம், தமாஷா பேச வேண்டாம், மற்றவங்களை பற்றி காசிப் சொல்ல வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவலில் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடியது சத்தியநாராயண விரதம். இந்த சத்தியநாராயண விரதம் மட்டும் இல்லாத அந்த விரதத்தை கூட சேர்ந்து கதையும் படிப்பாள். இதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், தடங்கள் முடக்கமான விஷயம் சரியாயிடும். வீட்டு பக்கத்தில் எனக்கு அதை பற்றி தெரியாதே சார், வாத்தியாரை கூட்டின்னு வந்து சத்தியநாராயண பூஜை, ஒரு கலசம் வைப்பாங்க, விளக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்படி பண்ணி நிவேத்தியங்கள்லாம் படைச்சு அதை விநியோகம் பண்ணுறது. சத்தியநாராயணனுடைய கதை படிப்பார், ரொம்ப விசேஷம். கல்யாணம் ஆகாத வீட்டில் கல்யாணம் ஆகும். அதே போன்று தொழில் தடங்களான விஷயங்கள்லாம் சரியாயிடும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இது ஒன்று. அதே மாதிரி தம்பதி ஒற்றுமைக்கு பார்வதி பரமேஸ்வர பூஜை ரொம்பவுமே சிறப்பு. பார்வதி பரமேஸ்வர வழிபாடு பண்ணுறது, நீங்கள் பார்வதி பரமேஸ்வர சோமாஸ்கந்தரோடு இருக்கக்கூடிய பூ கட்டி அப்படி மாலையாக போட்டு நாலு அர்ச்சனை பண்ணி நமஸ்கரணம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. இன்றைய தினத்தில் துளசி வழிபாடு இன்றைய தினத்தில் ரொம்பவுமே சிறப்பு. குபேரர் வழிபாடு இன்றைய தினத்தில் ரொம்பவுமே சிறப்பு. இப்படி இந்த தினத்தை சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளோ விசேஷங்கள் கொண்டதாக இருந்து கொண்டிருக்கும். இது என்ன மாதம்? சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சித்ரா பௌர்ணமின்ற பேர். பௌர்ணமிகளிலேயே தலை சிறந்த பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி வந்து இருக்கக்கூடியது. இன்றைய தினத்தில் தான தர்மங்கள் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்தில் குரு வழிபாடு, இந்த குருவை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. அப்படி இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு, தினம் தினம் நம்ம கேட்கக்கூடிய பூஜை முறைகளுக்கெல்லாம் பலன் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி பூஜைக்கு அவ்வளவு சிறப்பான பலன்கள் உண்டு. இந்த பலன்கள் நமக்கு ஒரு பௌர்ணமி பண்ணால் எப்படி 12 பௌர்ணமிக்கு பலன் கொடுக்குறதோ அந்த மாதிரி இந்த ஒரு பௌர்ணமிக்கு அவ்வளோ சிறப்புகள். குருவை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் சிவசக்தி வழிபாட்டை மனசார உள்ள பிரயோகம் பண்ணால் போதும், எல்லா காரியங்களும் உங்களுக்கு ஜெயம் ஜெயம் ஜெயம்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் சித்ரா பௌர்ணமி விசேஷ பௌர்ணமியாக நம்ம வழிபாடு பண்ணணும். மலை கோயிலில் இருக்கக்கூடிய வழிபாடுகளை நம்ம முழுமையாக எடுத்து செயல்படுத்துறது ரொம்பவுமே சிறப்பு. சத்தியநாராயண விரத பூஜை, உமாமகேஸ்வர பூஜை வழிபாடு பண்ணுறது நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. ஆறுபடை வீடு யாத்திரை 19ஆம் தேதி இருக்குது. 19 to 23, 3-4 நாட்கள் இந்த சிறப்பான 6 விதமான சக்தியை உணரக்கூடிய அற்புதமான இந்த யாத்திரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 9790991004, 7358409425 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மகாலட்சுமி நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க. அஷ்டலக்ஷ்மியாக வச்சு சிறப்பான வழிபாடு பண்ணியிருக்கேன். வீட்டில் லக்ஷ்மி வந்தாச்சுங்கிற மாதிரி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கிறது. அந்த மகாலட்சுமி விஷயத்தை நான் எடுத்து சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் பயனுள்ளதாக வீட்டில் பூஜை பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.